Hello friends, welcome to Velrajan Crime Diaries. நம்ம சேனலில் எவ்வளவோ ஃபாரன்சிக் கேசஸ் பார்த்துருக்கோம். ஃபாரன்சிக் கேஸ்னாலே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வித்தியாசமான சயின்டிஃபிக் டெக்னாலஜி வச்சு நிறைய கிரைமை சால்வ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஃபாரன்சிக் கேஸ் சும்மா வேற லெவல் கேஸ். எக்ஸ்ட்ரானரியாக ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணி இந்த கேஸை சால்வ் பண்ணியிருப்பாங்க. ஒரு சயின்டிஃபிக் டெக்னிக் யூஸ் பண்ணி இந்த கிரைமில் சால்வ் பண்ண அந்த சயின்டிஃபிக் டெக்னிக்கை என்னோட சின்ன வயசுலேயே ஸ்கூல் டேஸ்லேயே பல டைம் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் இந்த கேஸை படித்து பார்க்கும்போது என்னோட சைல்ட்ஹுட் மெமரிஸ் எனக்கு ஞாபகம் வந்தது. ஸோ இந்த ஃபாரன்சிக் கேஸில் என்னோட சைல்ட்ஹுட்டுக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறதுனால இந்த கேஸ் நான் ரொம்ப ஸ்பெஷலாக ஃபீல் பண்ணுறேன். One of the best forensic கேஸை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படி என்ன மாதிரி வித்தியாசமான ஃபாரன்சிக் டெக்னிக் யூஸ் பண்ணி இந்த கேஸை சால்வ் பண்ணாங்க நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் கொடுத்துட்டு இருக்க ஆதரவுக்கு மிகவும் நன்றி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் வருஷம் யூஎஸ்ல இருக்க பென்சில்வேனியா ஸ்டேட்ல ஸ்ப்ரிங் குரோவ் அப்படிங்கிற மாதிரி ஒரு அழகான ஊர் இருக்கு. அந்த ஊர்ல ஜெனிஃபருங்கிற பெண்மணி ஒரு ரீட்டைல் ஸ்டோர் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. கிரே ஃபாக்ஸ் கேலரி அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஷாப்பை அவங்க ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஷாப்ல அவங்க என்ன மாதிரி திங்ஸ்லாம் சேல் பண்ணுவாங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு போட்டோகிராஃபர் நல்ல அழகான லேண்ட்ஸ்கேப் அழகா பிரேம் பண்ணி இவங்ககிட்ட கொடுப்பாரு. அந்த போட்டோகிராஃபர் யாராவது வாங்கிட்டு போனாங்கன்னா இவங்க ஜெனிஃபர் ஒரு கமிஷன் எடுத்துட்டு ஒரிஜினலா இந்த போட்டோ எடுத்த நபருக்கு ஒரு கமிஷன் கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் ஒரு ஆர்டிஸ்ட் நல்லா படம் வரைகிறானா அவரோட வரைஞ்ச அந்த டிராயிங்கை ஃப்ரேம் போட்டு இவங்க கடையில் கொடுக்கலாம், இவங்க சேல் பண்ணி கொடுப்பாங்க, இவங்களுக்கும் ஒரு கமிஷன் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு ரீட்டைல் ஸ்டோர் தான் இந்த ஜெனிஃபர்ங்கிற பெண்மணி ரன் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த ரீட்டைல் ஸ்டோர்ல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, பட்ட பகல்ல கூட நிறைய ராபரி நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் திடீர்னு பட்ட பகல்ல ஒரு போஸ்ட் லஞ்ச், யாருமே கடையில் அவ்வளோ இருக்க மாட்டாங்க. அந்த நேரத்தில் துப்பாக்கி எடுத்துட்டு வந்துட்டு இவங்களை மிரட்டி அந்த கடையில் இருக்க எல்லா பணத்தையும் திருடிட்டு போற மாதிரி நிறைய ராபரி இங்க நடந்திருக்கு. அதனால இந்த ஜெனிஃபரோட கணவர் என்ன பண்ணுவார்னா, அவர் பக்கத்துல இருக்க ஒரு ஃபேக்டரியில தான் வேலை பார்ப்பாரு. அவரோட ஷிஃப்ட் மதியம் மூணு மணிக்கு முடியும். எப்பெல்லாம் மதியம் வேலை முடியுதோ வந்து இந்த ரீட்டைல் ஸ்டோர்ல பார்த்துட்டு என்ன பிரச்சனை இல்லையா, தன்னோட மனைவி எல்லாம் ஓகே இருக்காங்களா, இன்னைக்கு எந்த பிரச்சனை இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் அவர் வீட்டுக்கு போவாரு. அந்த மாதிரி தான் அக்டோபர் மாசம் இருபதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் வருஷம் இவங்க கணவர், அதாவது ஜெனிஃபரோட கணவர் ஸ்டீஃபன் அப்படிங்கிற நபர் வேலை முடிச்சு தன்னோட மனைவி என்ன பண்றாங்கன்னு பாக்குறதுக்காக வர்றாரு. அப்போ அந்த ரீட்டைல் ஸ்டோரோட கதவுகள் முன்புறமா திறக்கப்பட்டிருக்கு. இதை பார்த்தோன்னே அவருக்கு கொஞ்சம் ஷாக் ஆகி மெதுவா அந்த ரீட்டைல் ஸ்டோருக்கு உள்ள போய் பார்க்குறாரு. யாருமே இல்லை. ஜென்ரலா அந்த கேஷ் கவுண்டர்ல தான் அவங்க மனைவி இருப்பாங்க. பட் அங்கேயும் அவங்க மனைவி இல்லை. அப்படி பக்கத்துல போய் அந்த கேஷ் கவுண்டரை உள்ள எட்டி பார்த்தாரு பாருங்க, பயங்கரமா ஷாக் ஆயிட்டாரு. அவங்க மனைவி அங்க சடலமா கிடக்காங்க. பார்த்த உடனே தெரியுது அவங்க மனைவியை யாரோ துப்பாக்கியால சுட்டு கொலை பண்ணிருக்காங்கன்னு. உடனே பதட்டமான இந்த ஸ்டீவன் நைன் ஒன் ஒனுக்கு கால் பண்ணி நடந்ததை சொல்றாரு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்க மனைவிக்கு உயிர் இருக்கான்னு பாருங்க, அவங்களுக்கு ஏதாவது சிபிஆர் கொடுக்கணும்னா ட்ரை பண்ணுங்கன்னு சொல்றாங்க. பட் இவர் சொல்றாரு, என்னோட மனைவியை தூரத்திலிருந்து பார்க்கும்போதே தெரியுது அவங்க இறந்து போயிட்டாங்கன்னு. ஒரு பயங்கர அதிர்ச்சி கலந்த அச்ச உணர்வோட போலீஸுக்கு கால் பண்ணும்போது போலீஸ் என்ன சொல்றாங்க, சரி ஓகே நீங்க அங்கேயே இருங்க, கிரைம் சீன்ல எதையுமே டச் பண்ணிடுறாங்க, நாங்க ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளேயே வர்றோங்கிறாங்க. அடுத்த பத்து நிமிஷத்துக்குள்ளேயே போலீஸ் டிபார்ட்மெண்ட் பேராமெடிக் டீம் எல்லாருமே வந்து செக் பண்ணி பார்க்கும்போது இந்த ஜெனிஃபர் இறந்து போய் சில மணி நேரம் இருக்கலாங்கிற மாதிரி சொல்றாங்க. போலீஸ் இந்த கிரைம் சீனை ஃபுல்லா செக் பண்ணி பார்க்கும்போது எந்தவித ஃபோர்ஸ் என்ட்ரியும் இல்லை அப்படிங்கிறதுனால கண்டிப்பா இவங்களை கொலை பண்ண அந்த கொலைகாரன் ஒரு நார்மல் கஸ்டமர் மாதிரி தான் இந்த ஷாப்புக்குள்ள வந்திருக்கான். இந்த ஜெனிஃபரோட உடலை பார்க்கும்போது அவங்க உடம்புல மொத்தம் மூணு துப்பாக்கி குண்டுகள் இருக்கு. ஒரு துப்பாக்கி குண்டுகள் அவங்களோட ஷோல்டர்ல இருக்கு, ஒரு துப்பாக்கி குண்டு அவங்க வயிற்று பகுதியில் இருக்கு, இன்னொரு துப்பாக்கி குண்டு அவங்க ஃபேஸ்ல இருக்கு. அதாவது இவங்களை கொலை பண்ண அந்த கொலைகாரன் ஜஸ்ட் வந்த உடனே நேருக்கு நேரம் நின்று சுட்டு தள்ளியிருக்கான். Because தன்னோட கஸ்டமர் நினைச்சு இவங்க கேஷுவலா பேச வந்திருக்காங்க, அதனால தான் இவன் தன்னை கொலை பண்ண வந்திருக்காங்கிறதை அவங்களால கெஸ் பண்ண முடியல. மேலும் இந்த ஜெனிஃபரோட உடம்புல எந்த ஒரு டிஃபென்சிவ் வூண்டும் இல்லைங்கிறதுனால she was helpless அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இந்த மரணம் ஜெனிஃபரே எதிர்பார்க்காம நடந்திருக்குங்கிற மாதிரி தான் போலீஸ் திங்க் பண்றாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரி ரீட்டைல் ஸ்டோர்ல நிறைய ராபரி நடக்கும், அதுக்காண்டி தான் இவ்வளவு பெரிய கிரைம்ஸ் நடக்கும். பட் ஜெனிஃபர் கொலை செய்யப்பட்டப்போ அவங்க ரீட்டைல் ஷாப்பை ஃபுல்லாக போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போது அங்க எந்த விதமான பொருட்களும் திருடு போலங்கிறது தெரியுது. அவங்க கேஷ் கவுண்டர்லேயே நிறைய பணம் இருக்கு. ஈவன் அந்த ஷாப்ல இருந்து எந்த ஒரு ஃப்ரேமோ இல்லை எந்த ஒரு பொருட்களையுமே யாருமே திருடிட்டு போனக்குரிய எந்த தடயங்களும் இல்லைங்கிறதுனால இது ஒரு ராபரிக்காக செய்யப்பட்ட கொலை கிடையாது. இந்த ஜெனிஃபரை கொலை பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் அந்த நபர் இந்த கடைக்கு வந்திருக்காருங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. ஜென்ரலா பட்ட பகல்ல இப்படி மதியம் ஒரு மணி வாக்குல வந்து ஒரு ரீட்டைல் ஷாப்ல மக்கள் பிஸியா இருக்க ஏரியால துப்பாக்கியை வச்சு சுடும்போது கண்டிப்பா வெளியில சத்தம் கேட்கும். இப்போ போலீஸ் அந்த பக்கத்து கடைக்காரங்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏதோ ஒரு சின்ன சத்தம் கேட்டது, பட் அது துப்பாக்கி வெடிச்ச சத்தம் மாதிரி எங்களுக்கு தெரியல, அதனால நாங்க எதுவும் பெருசா நினைக்கலங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் இந்த டயத்துல ஒரு ஐ விட்னஸ் இந்த கொலைகாரனை நேருக்கு நேராக பார்த்துருக்காங்க. அந்த ஐ விட்னஸ் என்ன சொல்றாங்கன்னா, நான் அப்போ கரெக்டாக ஒரு மணி இருக்கும் இன்னொரு ஷாப்லேருந்து வரும்போது இவங்களோட ஷாப்லேருந்து, அதாவது ஜெனிஃபரோட கடையிலேருந்து ஒரு நபர் ப்ளூ கலர்ல ஜீன்ஸ் போட்டிருந்தான், அதே மாதிரி லைட் ப்ளூ கலர்ல ஒரு ஷர்ட் போட்டிருந்தான், ஒரு நீண்ட முடி வச்சிருந்தான். ரொம்ப பதட்டமா இந்த ஷாப்பை விட்டு ஓடி போனதை நான் பார்த்தேன். கண்டிப்பா அவன் தான் இந்த கொலைகாரனா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த ஐ விட்னஸ் சொல்றாங்க. இறந்து போன ஜெனிஃபரோட உடல்ல இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட துப்பாக்கி குண்டுகளை வச்சு தேர்ட்டி எயிட் கேலிபர் அப்படிங்கிற ஒரு ஷார்ட் கன்னை வச்சு தான் இவங்களை சுட்டு கொலை பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க.
ஜென்ரலாக நம்ம நிறைய கேஸில் பார்த்துருக்கோம், கொலை செய்யப்பட்ட விக்டிமோட உடலை யார் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் முதல் சஸ்பெக்டாக வருவாங்க. அதுவும் இந்த கேஸில் கொலை செய்யப்பட்ட ஜெனிஃபரோட கணவரை அவங்க உடலை கண்டுபிடிச்சதுனால அவங்க கணவர் ஸ்டீஃபன் அப்படிங்கிற நபர் தான் நம்பர் ஒன் சஸ்பெக்டாக விசாரணை வளையத்துக்குள்ள வராரு. அப்போ ஸ்டீஃபன் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் கரெக்டாக மூணு மணி வரைக்கும் என்னோட ஆஃபீஸில் தான் இருந்தேன், மூன்றரை மணிக்கு தான் நான் வந்தேன், நீங்கள் வேணும்னா போய் ஆஃபீஸ் ரெக்கார்டை பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. பட் போலீஸுக்கு அவங்க கணவர் மேலே சந்தேகம் வர்றதுக்கு இன்னொரு ரீசன், அவர்கிட்டையும் ஒரு தேர்ட்டி எயிட் கேலிபர் துப்பாக்கி இருக்கிறதுனால போலீஸோட சந்தேகம் மேலும் அதிகப்படுது. பட் அப்படி இருந்தால் கூட போலீஸ் இவர் வேலை பார்த்த இடத்துல போய் செக் பண்ணி பார்க்கும்போது அவர் காலையில் ஒம்பது மணிலேருந்து மதியம் மூணு மணி வரைக்கும் அந்த ஆஃபீஸ்க்குள்ளே தான் இருந்தார், ஒரு டைம் கூட வெளியில் போலங்கிற மாதிரி தான் ஐ விட்னஸ் சொல்கிறாங்க. மேலும் இந்த ஸ்டீவன் கிட்ட இருந்த தேர்ட்டி எயிட் கேலிபர் துப்பாக்கியை எடுத்து பேலிஸ்டிக் டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. இன்கேஸ் நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்க வியூவர்ஸ் நான் சொல்கிறேன், பேலிஸ்டிக் டெஸ்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஜெனிஃபர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க, அவங்க உடம்புல மூணு துப்பாக்கி குண்டுகள் இருக்கு. இப்போ போலீஸ் என்ன சந்தேகப்படுறாங்க, அவங்க கணவர் கிட்ட இருக்க துப்பாக்கியால தான் இவங்க சுட்டு சொல் கொலை செய்யப்பட்டிருக்கலாங்கிற மாதிரி சந்தேகப்படுறாங்க. ஸோ இந்த பேலிஸ்டிக் டெஸ்ட்ல என்ன சொல்லும் அப்படின்னா, அந்த உடம்புல இருந்து துப்பாக்கி குண்டுகளை வெளியில எடுத்து இந்த சஸ்பெக்ட் வச்சிருக்க துப்பாக்கியை டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. இந்த துப்பாக்கியில இருந்தா இந்த தோட்டா வந்ததா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அது எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, ஒவ்வொரு தோட்டாவும் துப்பாக்கியிலிருந்து வரும்போது ஒரு யூனிக்கான சிக்னேச்சர் மார்க்கை உருவாக்கும். அதுவும் ஒவ்வொரு தோட்டாவும் ஒரு வித்தியாசமான கதைகள் சொல்லும். அந்த மாதிரி பேலிஸ்டிக் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது இந்த கணவர் வச்சிருந்த ஸ்டீவன் வச்சிருந்த தேர்ட்டி எயிட் கேலிபர் துப்பாக்கியால அவங்க மனைவி சுட்டு கொலை செய்யப்படல, இது கொலைக்காக பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி இல்லைன்னு உறுதிப்படுத்துறதுனால அவங்க கணவர் இந்த கொலையை பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் போலீஸ் திங்க் பண்றாங்க. ஜென்ரலா இந்த மாதிரி கொலை வழக்குல போலீஸ் எந்த மாதிரி சஸ்பெக்டை கண்டுபிடிப்பாங்க அப்படின்னா, இந்த விக்டிம் இறந்து போறதுனால யாருக்கு என்ன லாபம், அந்த லாபம்ங்கிறது பல விதத்தில் இருக்கலாம். ஒரு பெண்கிட்ட தவறாக நடக்கலாம், இல்லை அவங்க இன்சூரன்ஸ் மணிக்காக கொலை கொலை செய்யப்படலாம், இப்படிங்கிற மாதிரி நிறைய காரணம் இருக்கலாம். பட் இந்த ஜெனிஃபர் இறந்து போறதுனால யாருக்கு என்ன லாபம்னு டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது இந்த கேஸ்ல ஒரு காங்கிரீட்டான சஸ்பெக்ட் போலீஸுக்கு கிடைக்குது. கெவின் டோலிங் அப்படிங்கிற ஒரு நபர் இருக்காரு. அந்த நபர் என்ன பண்ணியிருக்காரு, ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஜெனிஃபர் அவங்க ரீட்டைல் ஸ்டோர்ல இதே மாதிரி தனியா இருக்கும்போது ஒரு மதியம் ரெண்டு மணி வாக்குல துப்பாக்கியை வச்சு நீட்டி அவங்க கிட்ட மிரட்டி அந்த ரீட்டைல் ஸ்டோர்ல இருந்து நிறைய பணத்தை கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காரு. But later point of time இந்த கெவினை போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த வழக்கோட விசாரணை இன்னுமே நீதிமன்றத்தில் போயிட்டு இருக்கு. இனிஷியலா இவரை கொஞ்ச நாள் ஜெயிலில் வச்சிருக்காங்க. இப்போ அவர் பெயில ரிலீஸ் ஆகி வந்திருக்காரு. இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ்ல இந்த கேஸோட ட்ரையல் நடக்க இருக்கு. அப்போ இந்த ஜெனிஃபர் கெவினுக்கு அகேன்ஸ்டா கோர்ட்ல சாட்சி சொல்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. இன்கேஸ் இந்த ஜெனிஃபர் இவனுக்கு அகேன்ஸ்டா சாட்சி சொல்லிட்டா அந்த கெவினுக்கு மினிமம் பத்து வருஷம் சிறை தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்கேஸ் ஜெனிஃபர் சாட்சி சொல்ல வரல அப்படின்னா இந்த கேஸை கோர்ட்ல டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க. அதனால ஜெனிஃபர் சாட்சி சொல்ல வராம இருக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக இந்த கெவின் ஏன் ஜெனிஃபர் கொலை பண்ணிருக்க கூடாது, அப்படிங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. இப்போ அந்த கெவின் டோலிங் அப்படிங்கிற நபரை போய் போலீஸ் விசாரிக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, சார் எங்க ரெண்டு பேருக்கு பிரச்சனை இருந்தது உண்மைதான், நான் ராபரி பண்ணதும் உண்மைதான், அவங்க எனக்காக சாட்சி சொல்ல போறாங்க, எனக்கு தண்டனை கிடைக்க போகுது, நான் பண்ண தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுக்கிறேன், பட் அதுக்காக அவங்களை யாரோ கொலை பண்ணிட்டாங்கன்னா அதுக்கும் நான் தான் கொலை பண்ணேன்னு காரணமாங்கிற மாதிரி கேட்கிறாரு. இப்போ போலீஸ் அடுத்த கொஸ்டின் அவர்கிட்ட கேட்குறாங்க, கொலை நடந்தப்போ அந்த அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி நீங்க முழு நாளும் எங்க இருந்தீங்கன்னு கேட்டதுக்கு, இந்த ஜெனிஃபரோட ரீட்டைல் ஸ்டோர்ல இருந்து கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் டிரைவ் பண்ணி போற டிஸ்டன்ஸ்ல மடி ரன் லேக் அப்படிங்கிற மாதிரி ஒரு லேக் இருக்கு. அந்த லேக்ல நிறைய பேர் ஃபிஷிங்காக போவாங்க. அந்த மாதிரி அந்த மடி லேக்குக்கு நான் அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி காலையில் பத்து மணிக்கு போனேன். சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் நான் அந்த ஏரியில தான் மீன் பிடிச்சிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இவர் சொல்றதை உறுதிப்படுத்துற மாதிரி ஜென்ரல் அங்கே மீன் பிடிக்க போறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஏரிக்கரை ஓரத்தில் ஃபர்ஸ்ட் ஒரு போட்டை வாடகைக்கு எடுப்பாங்க. அதுக்கப்புறம் மீன் பிடிக்கிறதுக்கு சில பேர் தூண்டில் வீட்டில் இருந்து எடுத்துட்டு போவாங்க, சில பேர் தூண்டில் அங்கே வாங்குவாங்க, அந்த மீனை பிடிக்கிறதுக்கு பைட்டும் அங்கே வாங்குவாங்க. இந்த மாதிரி மீன் பிடிக்கிறதுக்கு சம்பந்தமான நிறைய பொருட்கள் அந்த லேக்லேயே வாங்கலாம். இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு போட்டையை இங்கே வாடகைக்கு எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் மீன் பிடிக்கிறதுக்கு தேவையான சில முக்கியமான பொருட்களை தூண்டில் இருந்து எல்லாத்தையுமே அந்த லேக்குக்கு பக்கத்தில் தான் வாங்கியிருக்காரு. அதுக்குரிய ரெசிப்ட் எல்லாமே இருக்கு. ஸோ இந்த ரெசிப்டை வச்சு பார்க்கும்போது இவர் சொன்ன மாதிரி இருபதாம் தேதி காலையில இவர் அந்த லேக்குக்கு மீன் பிடிக்க போயிருக்காரு அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுது. பட் அதுக்கப்புறம் அவர் நாலு மணி வரைக்கும் அந்த லேக்ல இருந்தாரா அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குங்கிற மாதிரி போலீஸ் விசாரணை பண்றாங்க. இப்போ இந்த கெவினோட மனைவியும் என்ன சொல்றாங்கன்னா, சந்தேகமே கிடையாது, அன்னைக்கு சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் என்னோட கணவர் மீன் பிடிக்க தான் போயிருந்தாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து என்னோட பசங்க கிட்ட ரொம்ப சேடா பேசிட்டு இருந்தாரு. நான் தெரியாம ஒரு ராபரி பண்ணிட்டேன், எனக்கு அகேன்ஸ்ட் அந்த பெண்மணி சாட்சி சொன்னா நான் பல வருடங்கள் சிறைக்கு போக வேண்டியது இருக்கும். ஸோ நீங்க குழந்தைகள் ரெண்டு பேரும் அம்மா கிட்ட ரொம்ப சமத்தா இருக்கணும், அம்மாவை தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி குழந்தைகள் கிட்ட ரொம்ப எமோஷனலா பேசிட்டு இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க மனைவி சொல்றாங்க. இதை எல்லாத்தையும் தாண்டி அன்னைக்கு மீன் பிடிக்க போனப்போ என்னோட கணவர் ஒரு கேமரா எடுத்துட்டு போனாரு. அந்த கேமரால அவரோட மீன் பிடிக்கிற எல்லா ப்ராசஸையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரு. வேணா அதை வேணா செக் பண்ணி பாருங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் நல்லா திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நைன்டிஸில் நம்ம கேம் கார்டர்னு ஒன்று ஹேண்டி கேம்னு சொல்லுவாங்க, அதில் தான் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணுவோம். அதில் ரெக்கார்ட் பண்ணும்போது டேட் அண்ட் டைம் எல்லாமே அதில் டிஸ்பிளே ஆகும். ஸோ இப்போ போலீஸ் அந்த ரெக்கார்டிங்கை வாங்கி பார்க்குறாங்க. அதில் பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, இவர் காலையில் பத்து மணிக்கு அந்த லேக்குக்கு போயிருக்காரு, சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் அங்கே மீன் பிடிச்சிட்டு இருந்தாரு. அதுக்குரிய ரெக்கார்டிங் எல்லாமே இருக்கு. ஸோ அந்த ரெக்கார்டிங்கில் போலீஸ் என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, மொத்தம் ஒரு பன்னெண்டு பதிமூணு நிமிஷம் அந்த ரெக்கார்டிங் இருக்கு. அந்த பதிமூணு நிமிஷம் ரெக்கார்டிங்லையும் காலையில் பத்து நாற்பத்தஞ்சு மணி, பதினொன்றரை மணி, ஒரு மணி, ரெண்டு மணி, நாலு மணி வரைக்கும் அவர் அந்த லேக்கில் இருந்ததுக்குரிய தடயமும் அவர் மீன் பிடிச்சதுக்குரிய எல்லா தடயமும் இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த நாள் ஃபுல்லாக இவர் லேக்கில் தான் இருந்தார் அப்படிங்கிறத இந்த கேமரா ஆதாரங்கள் நிரூபிக்குது. இப்போ போலீஸ் இவர் ஆதாரமா கொடுத்த அந்த வீடியோ டேப்பை பார்த்துட்டு இருக்காங்க. அது பார்க்க எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு. ஜென்ரலா ஒரு எவிடன்ஸ்ல எல்லாமே கரெக்டா இருந்தா அந்த இடத்துல ஒரு தப்பு இருக்குன்னு அர்த்தம். இந்த வீடியோ டேப்பை போலீஸ் திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருக்காங்க. இதுல ஏதாவது ஒரு தப்பு இருக்கிற மாதிரி போலீஸுக்கு தெரியுது. அவர் என்னதான் டைம் ஸ்டாம்ப் அதில் கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருந்தா கூட போலீஸ் சந்தேகப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, ஜென்ரலாக மீன் பிடிக்க போகிறது எதுக்கு போவாங்க? ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷன் பண்ணுவாங்க. இவர் எதுக்காக மீன் பிடிக்க போனவர் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நான் இங்கே பாருங்க மீன் பிடிச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு எதுக்காக அதை எல்லாத்தையும் கேமரால ரெக்கார்ட் பண்ணாரு அப்படிங்கிறதான் ஒரே கொஸ்டின். ரெண்டாவது, இந்த மாதிரி முழு நேரமும் மீன் பிடிக்கும் போது பயங்கர எந்துவா ஜாலியாக பிடிப்பாங்க. பட் இந்த வீடியோ கேமரால பார்க்கும்போது இவர் ரொம்ப டயர்டா, ஏன்டா அந்த மீனை பிடிக்கிறோம், பாவம் அந்த மீனுக்கு வலிக்க போகுது, பிடிச்சு பிடிச்சு விட்டுறலாமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல ஏனோ தானோன்னு அந்த வேலையை பண்ற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் இவ்வளவு தூரம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்காருல, ஒரு மீன் பிடிச்சதுக்குரிய தடயமும் இல்லை. Because மீன் பிடிக்கிறதுக்காக நீ போற ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்க, அப்போ ஒரு மீனை பிடிக்கிறதானே நம்ம காமிப்போம். பட் அந்த பதினஞ்சு நிமிஷம் ரெக்கார்டிங்ல ஒரு இடத்துல கூட இவர் மீன் பிடிச்சதுக்குரிய தடயங்களும் இல்லை. மேலும் அந்த மீன் பிடிக்கிற வீடியோவை போலீஸ் பார்க்கும்போது இவர் அடிக்கடி தன்னோட வாட்சையே பார்த்துட்டு இருக்காரு. எவ்வளோ டைம் ஆச்சு எவ்வளோ டைம் ஆச்சுன்னு. ஒரு நாள் ஃபுல்லாக நீ மீன் பிடிக்கணும் வந்திருக்க, இதுக்குப்பா உன் வாட்சையே பார்த்துட்டு இருக்கங்கிற மாதிரி போலீஸுக்கு ஒரு சந்தேகம் வருது. ஈவன் சில ஃப்ரேம்ல இவர் இப்படி வாட்சை திருப்பி காமிக்கிறாரு. ஈவன் அந்த ஃப்ரேம்ல அந்த வாட்சில் இருக்க டயத்தை பார்க்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி போலீஸ் பார்க்குறாங்க. அன்பார்ச்சுனேட்டா அந்த வீடியோவோட கிளாரிட்டி சரியில்லாதனால எக்ஸாக்டா அந்த வாட்சில் என்ன டைம் காமிக்குது அப்படிங்கிறத போலீஸால பார்க்க முடியல. ஈவன் அதை நாசாட்ட அனுப்பிச்சு அதை டிஜிட்டல் என்ஹான்ஸ் பண்ணி பார்த்தா கூட அந்த வாட்சில் என்ன டைம் இருக்கு அப்படிங்கிறத போலீஸ் உறுதியாக சொல்ல முடியல. ஸோ இந்த மாதிரி அந்த வீடியோவில் ஏதாவது ஒரு விஷயம் தப்பாக இருக்குன்னு தெரியுது. பட் அது என்னன்னு தெரியல. பட் போலீஸுக்கு ஒரு விஷயம் மட்டும் உறுதியாக தெரியும், இந்த மாதிரி வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது அதில் வர்ற டைம் ஸ்டாம்பை நம்மளால் சேஞ்ச் பண்ண முடியும், மேனிப்புலேட் பண்ண முடியும் அப்படிங்கிறது போலீஸுக்கு தெரியும். ஒருவேளை இந்த கெவின் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டு இந்த நாள் ஃபுல்லாக நம்ம இந்த லேக்கில் தான் இருந்தோம் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக இந்த டைம் ஸ்டாம்ப் அவர் ஏதோ மேனிப்புலேட் பண்ணியிருக்காரோ அப்படிங்கிற சந்தேகம் போலீஸுக்கு வர ஆரம்பிக்குது. ஓகே, அப்படியே அவர் டைம் ஸ்டாம்பை சேஞ்ச் பண்ணி போலீஸை கன்ஃபியூஸ் பண்றாருன்னே பார்ப்போம். அவர் எப்படி அந்த டயத்தை சேஞ்ச் பண்ணாரு, அப்போ ரியலான டைம் என்ன அப்படிங்கிறத எந்த மாதிரி கண்டுபிடிக்கிறதுங்கிறதான் இப்போ போலீஸுக்கு இருக்கிற ஒரு சேலஞ்சிங்கான விஷயம். ஸோ இப்போ போலீஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவர் கொடுத்த அந்த வீடியோ டேப் ஆதாரத்துலேருந்து அதில் இருக்கிற கரெக்டான டயத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்ணி அந்த வீடியோ டேப்பை திரும்ப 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 ப்ளே பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது இவர் மீன் பிடிச்சிட்டு இருக்கும்போது பின்னாடி வானம் தெரியுது. அந்த வானத்துல சூரியன் நல்லாவே தெரிய ஆரம்பிக்குது. ஈவன் பலமுறை சூரியன் வந்துட்டு வந்துட்டு போகுது. சூரியன்ல இருந்து வர்ற கதிர்வீச்சுல நிறைய ஷேடோ, அதாவது இவர் தலையில ஒரு தொப்பி போட்டிருக்காரு, அந்த தொப்பிலிருந்து ஒரு நிழல் விழுகுது, பக்கத்துல மரம் இருக்கு, மரத்துல இருந்து ஒரு நிழல் விழுகுது. இப்படிங்கிற மாதிரி சூரியன் அந்த த்ரூ the டே ரொம்ப ஆக்டிவா இருக்கிறத பாக்குறாங்க. இப்போ போலீஸுக்கு ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆகுது. இந்த சூரியனை வச்சு, சூரியன் இருக்கிற பொசிஷனை வச்சு, சூரியன்ல இருந்து வர்ற கதிர்வீச்சை வச்சு, சூரியன்ல இருந்து வர்ற கதிர்வீச்சினால ஏற்படுற நிழலை வச்சு டயத்தை கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்றாங்க. அப்படி கண்டுபிடிச்சா இந்த வீடியோ எடுக்கப்பட்ட சரியான டைம் என்ன நம்மளுக்கு தெரிய வரும். இவன் என்ன டயத்தை வேணாலும் மேனிப்புலேட் பண்ணியிருக்கட்டும், அந்த கரெக்டான டைம் தெரிஞ்சா ஜெனிஃபர் கொலை செய்யப்பட்டப்போ இவன் இந்த லேக்ல இருந்தானா இல்லையாங்கிறத உறுதிப்படுத்த முடியும். அப்படிங்கிறதுனால இப்போ போலீஸ் ஆஃபீஸர் நேராக நாசா கிட்ட போய் ஒரு உதவி கேட்குறாங்க. இந்த வீடியோ ரெக்கார்டிங்கை கொடுத்துட்டு இதுல சன் இருக்கு, இந்த வீடியோ இந்த சன்னை வச்சு எத்தனை மணிக்கு கரெக்டாக எடுக்கப்பட்டதுன்னு எங்களுக்கு பார்த்து சொல்லுங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ நாசா என்ன பண்றாங்கன்னா டாக்டர் ராபர்ட் போயல் அப்படிங்கிற ஒரு ஆஸ்ட்ரோ சயின்டிஸ்டை இந்த போலீஸுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுறாங்க. இவர் தான் இதுல எக்ஸ்பர்ட், இவர் கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஜென்ரலா நம்ம எர்த்து கொஞ்சம் கொஞ்சமா மூவ் ஆகும் போது எர்த்துல இருந்து பார்க்கும்போது சன்னோட பொசிஷனும் கொஞ்சம் கொஞ்சமா மூவ் ஆயிட்டு வரும், சன்னோட ஷேடோவும் கொஞ்சம் கொஞ்சமா மூவ் ஆயிட்டு வரும். இதை வச்சு ஒவ்வொரு அதாவது சன்னோட கோஆர்டினேட்டை வச்சு கரெக்டான டைம் என்னங்கிறத நம்மளால கணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. ரொம்ப டீட்டெயிலாக டெக்னிக்கலாக சொல்லணும்னா அந்த சயின்டிஸ்ட் என்ன சொல்றாருன்னா, சன்னுலேருந்து சூரிய ஒளி படும்போது ரெண்டு விதமான ஆங்கிள் உருவாகும். ஃபர்ஸ்ட் ஹரிசாண்டல் ஆங்கிள்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர் ஆல்டிடியூட். ரெண்டாவது வெர்டிக்கல் ஆங்கிள் சொல்லுவாங்க, அதுக்கு டெக்னிக்கலாக அசிமூத் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த ரெண்டு ஆங்கிளையும் வச்சு சன்னோட பொசிஷனை கண்டுபிடிச்சு அது எத்தனை மணிங்கிறத என்னால் கரெக்டாக கணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பட் இந்த வீடியோ டேப்பை வச்சியும் என்னால் எக்ஸாக்டாக உறுதியாக சொல்ல முடியாது. பட் நான் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறேன். அவர் எந்த போட்டில் மீன் பிடிக்க போனாரோ அதே போட்டை நான் வாடகைக்கு எடுத்துக்கிறேன். அவர் என்ன ஹைட்டில் அந்த போட்டில் உட்காந்துருந்தாரோ அதே ஹைட்டில் நான் உட்காந்துக்கிறேன். அவர் என்ன மாதிரி தொப்பி போட்டிருந்தாரோ அதே மாதிரி நான் தொப்பி போட்டுக்கிறேன். அவர் எந்த இடத்துல வச்சு இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணாரோ அதே இடத்துல வச்சு நம்ம அந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இதே மாதிரி லேக்குக்கு நடுவில் போயிட்டு போலீஸ் அதுக்கப்புறம் இந்த ஆஸ்ட்ரோ சயின்டிஸ்ட் எல்லாருமே அந்த சினாரியாவை அப்படியே ரீக்ரியேட் பண்றாங்க. அப்படி ரீக்ரியேட் பண்ணி சன்னோட கோஆர்டினேட்டை வச்சு ஃபைனலா அந்த ஆஸ்ட்ரோ சயின்டிஸ்ட் என்ன மாதிரி கன்க்ளூஷனுக்கு வர்றாருன்னா, இந்த வீடியோவில் காமிக்கப்பட்ட டைம் ஸ்டாம்ப் ஃபேக், அது முழுவதும் பொய் அப்படிங்கிறாரு. ஃபார் எக்ஸாம்பிள், வீடியோ கேமரால ஒரு இடத்துல லெவன் டுவெண்ட்டி ஃபோர் மார்னிங் ஏஎம்னு காமிக்குது. பட் ஆக்சுவலாக அப்போ சன்னோட பொசிஷனை வச்சு பார்க்கும்போது மதியம் மூணு முப்பது மணி அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இந்த வீடியோ கேமரா பதிவானப்போ கரெக்டாக பன்னெண்டு மணிலேருந்து மதியம் மூணு மணி வரைக்கும் அவர் இந்த லேக்கில் இருந்ததுக்குரிய எந்த தடையும் இல்லை. அவர் வீடியோ கேமரால தவறான டைம் ஸ்டாம்பை மேனிப்புலேட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத அறிவியல் ஆதாரத்தோட நிரூபிக்கிறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது அவர் பன்னெண்டு மணிக்கு அந்த லேக்லேருந்து கிளம்பியிருக்கலாம். நாற்பத்தஞ்சு நிமிஷம் டிரைவ் பண்ணிட்டு வந்து ஜெனிஃபர் கொலை பண்ணிட்டு திரும்ப அந்த லேக்குக்கு போயிட்டு ஒரு மூணு மூன்றரை மணிக்கு மேலே வீடியோ எடுத்துட்டு அந்த வீடியோவை மதியம் பதினொன்றரை மணி, பன்னெண்டு மணி, ஒரு மணின்னு அவர் மேனிப்புலேட் பண்ணியிருக்கலாங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்ணுறாங்க.
உண்மையிலே ஒரு சாதாரண வீடியோ கேமரால அந்த பின்னாடி சன்னை வச்சு அது எத்தனை மணிக்கு எடுக்கப்பட்டது அப்படிங்கிறத நிரூபித்த இந்த ஃபாரன்சிக் சும்மா வேற லெவல் இன்வெஸ்டிகேஷன். இதை பார்க்கும்போது என்னோட சைல்டுஹுட் ஸ்டோரி ஒன்று ஞாபகத்துக்கு வருது. நாங்கள் ஸ்கூலில் இதே மாதிரி தான் சன்னை வச்சு தான் ஒவ்வொரு பீரியட் எப்போ முடியுதுன்னு கால்குலேட் பண்ணுவோம். ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னோட ஸ்கூலுக்கு நான் போயிருந்தேன். இதை பற்றி ஒரு ரெக்கார்ட் ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருந்தேன். அதை உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன்.
இதுதான் நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படித்த கிளாஸு. அப்போ வந்து எங்கள் கிளாஸில் வந்து ஒவ்வொரு பீரியடுக்கு வந்து கிளாக் அந்த மாதிரிலாம் இருக்காது. ஸோ ஒரு பீரியட் வந்து எப்படி முடிய போகுது அப்படிங்கிறத வந்து நாங்கள் எப்படி பார்ப்போம்னா, இங்கே ஓட்டில் ஒரு கண்ணாடி மாதிரி ஒரு சின்ன வெளிச்சத்துக்காக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதோட நிழல் வந்து இப்படி படும். இப்படி படும்போது ஸோ நாங்கள் வந்து ஒரு சின்ன கறி துண்டு வச்சு மார்க் பண்ணிப்போம். அது அப்படியே மூவ் ஆகி வரும்போது டுவெல் தேர்ட்டிக்கு கரெக்டாக ஒரு இடத்துல வந்து அந்த நிழல் வரும்போது கரெக்டாக டுவெல் தேர்ட்டி ஆயிடுச்சு அப்படின்ட்டு அது அப்படியே சன்னு மூவ் ஆக மூவ் ஆக அது அப்படியே மூவ் ஆகிட்டு வரும்போது நாங்கள் மார்க் பண்ணி வச்ச இடத்துக்கு வந்துச்சுன்னா ஓகே ஃபைன், கிளாஸ் முடிய போகுதுன்னு அர்த்தம். ஸோ அந்த காலத்தில் அப்படி தான் நாங்கள் டைம் பார்த்துட்டு இருந்தோம்.
ஸோ இப்போ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இந்த சன்லைட்டை வச்சு அறிவியல் ஆதாரத்தோட கண்டிப்பாக கொலை நடந்தப்போ அவர் இந்த லேக்கில் இல்லைங்கிறது உறுதி செய்யப்படுது. பட் அந்த எவிடன்ஸ் மட்டும் போதுமா? அவர் இந்த லேக்கில் இல்லைங்கிறதுனால கெவின் தான் கொலை பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியாது. அவர் தான் கொலை பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறதுக்குரிய தடயங்களும் வேணும். இப்போ போலீஸ் என்ன பண்ணுறாங்க, இந்த அறிவியல் ஆதாரங்களை வச்சு கெவின் டோலிங் அப்படிங்கிற அந்த நபரை கன்ஃபரன்ட் பண்ணுறாங்க. சி, நீ கேமரா டைம் ஸ்டாம்ப் ஃபுல்லாக மேனிப்புலேட் பண்ணி தப்பு தப்பாக போட்டிருக்க, அதை நாங்கள் அறிவியல் ஆதாரத்தோட நிரூபிச்சிருக்கோம், இப்போ நீ உண்மையை சொல்லு, ஜெனிஃபரை நீ தானே கொலை பண்ண அப்படின்னு கேட்டதுக்கு அப்போ அந்த கெவின் என்ன சொல்றாருன்னா, சரி ஓகே சார், நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், இந்த வீடியோ கேமரால டைம் ஸ்டாம்பை நான் தான் தப்பாக போட்டேன், நான் லேக்கில் கொஞ்ச நேரம் தான் இருந்தேன், பட் முழு நேரமும் நான் லேக்கில் இருந்த மாதிரி ஒரு ஆதாரத்தை உருவாக்க முயற்சி பண்ணேன். பட் அது எதுக்காக முயற்சி பண்ணேன் அப்படின்னா, நான் இன்னொரு பொண்ணை பார்க்கறதுக்காக ஈவினிங் பிளான் பண்ணி வச்சிருந்தேன். என்னோட மனைவி கிட்ட நான் முழு நேரமும் லேக்குக்கு போறேன்னு சொன்னேன். ஸோ நான் மதியத்திலேருந்தே கிளம்பி அந்த இன்னொரு பொண்ணை பார்க்க போயிட்டேன். இது என்னோட மனைவிக்கு தெரியக்கூடாது, என்னோட மனைவிக்கு ஒரு ஆதாரம் வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காண்டி தான் இதை ரெக்கார்ட் பண்ணி காமிச்சேன் தவிர நான் ஜெனிஃபரை கொலை பண்றதுக்காக இது பண்ணலை அப்படிங்கிற மாதிரி இவன் புதுசாக ஒரு கதை சொல்றான். ஆக்சுவலாக இவன் சொல்ற கதை கூட உண்மையிலேயே வேலிடான கதை தான். இது போய் இவன் கோர்ட்டில் சொன்னா கண்டிப்பாக இது செல்லுபடியா இருக்கு சான்ஸ் இருக்கு. ஓகே சார், நான் லேக்கில் இல்லை, இன்னொரு பொண்ணை பார்க்க போயிருந்தேன், நான் தான் ஜெனிஃபரை சுட்டு கொலை பண்ண எனக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? Because ஒரு ஐ விட்னஸ் பார்த்துருக்காங்க. அந்த ஐ விட்னஸ் என்ன சொன்னாங்க, லாங் ஹேர் வச்ச ஒரு நபர் தான் ஓடினார்னு சொல்றாங்க, எனக்கு என்ன லாங் ஹேராக இருக்கு அப்படிங்கிற மாதிரி போலீஸ் கிட்ட லாஜிக்காக நிறைய கொஸ்டின் கேட்க ஆரம்பிக்கிறான். அப்போ போலீஸ் முடிவு பண்ணிட்டாங்க, இவனுக்கு அகைன்ஸ்டா நிறைய ஸ்ட்ராங்கான ஆதாரத்தை கலெக்ட் பண்ணணும், இவன் தான் ஜெனிஃபரை சுட்டு கொலை பண்ணா அப்படிங்கிறத நிரூபிச்சா மட்டும்தான் இந்த கேஸை கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு எடுத்துட்டு போக முடியும், இல்லைன்னா இவன் தப்பிச்சிருவான்னு போலீஸுக்கு தெரியுது.
இப்போ போலீஸ் திரும்ப அவன் அந்த மீன் பிடிக்கிறதுக்காக எடுத்த வீடியோ கேசட்டை போட்டு போட்டு பார்க்கும்போது இந்த கெவின் என்னதான் கிளவராக ப்ளே பண்ணியிருந்தா கூட ஒரு இடத்துல மிகப்பெரிய கோட்டை விட்டுருக்கான். அதாவது அவன் மீன் பிடிச்சிட்டு இருக்கும்போது ப்ளூ கலர்ல ஒரு ஜீன்ஸ் போட்டிருக்கான், இன்னொரு ப்ளூ கலர்ல செக்குடு ஷர்ட் போட்டிருக்கான். ஒரு ஐ விட்னஸ் ஜெனிஃபர் கொலை பண்ண கொலைகாரனை சைட்ல இருந்து பார்த்துருக்காங்க. அவங்களும் இதே கலர் தான் சொன்னாங்க. ப்ளூ ஜீன்ஸ் போட்டிருக்கான், ஒரு மாதிரி ப்ளூ கலர்ல செக்குடு ஷர்ட் போட்டிருந்தாங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் அவன் லாங் ஹேர் வச்சிருந்தான்னு சொன்னாங்க. பட் இவங்கிட்ட லாங் ஹேர் இல்லை. ஓகே, அது என்னன்னு ரெண்டாவது பார்ப்போம். பட் இந்த ஷர்ட்டையும் ஜீன்ஸையும் வச்சு பார்க்கும்போது மேபி கெவின் தான் இவங்களை கொலை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்ட்டு இப்போ போலீஸ் கோர்ட் ஆர்டர் வாங்கி இந்த கெவினோட வீட்டுக்கு போறாங்க. அவன் கடைசியா ஜெனிஃபர் கொலை செய்யப்பட்டப்போ இவன் எப்ப மீன் பிடிக்க போனானோ அப்ப போட்டிருந்த அந்த ப்ளூ ஜீன்ஸையும் அதுக்கப்புறம் அவனோட அந்த ப்ளூ செக்குடு ஷர்ட்டையும் ஃபாரன்சிக் டீம் டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. நான் நிறைய கேஸ்ல சொல்லியிருக்கேன், இப்படி துப்பாக்கியை வச்சு நம்ம ஒருத்தரை சுடும்போது அந்த துப்பாக்கியிலேருந்து கேஸ் பார்ட்டிகல்ஸுங்கிற கண்ணுக்கு தெரியாத சில நுண் துகள்கள் வெளியில வரும். அந்த துகள்கள் இப்போ யாரு சுடுறாங்களோ அவங்க கையிலையோ ஃபேஸ்லையோ தலையிலையோ ட்ரெஸ்ஸுலையோ ஃபுல்லாகவே டெபாசிட் ஆகும். அன்லஸ் அன்டில் அதை நீங்கள் வாஷ் பண்ணீங்கன்னா போயிடும். பட் வாஷ் பண்ணாமல் இருந்தால் ஃபாரன்சிக் டெஸ்ட் பண்ணால் அதை கண்டுபிடிக்க முடியும். பட் கெவின் எல்லாத்தையும் பிளான் பண்ணி பண்ணியிருந்தா கூட அந்த ட்ரெஸ் அவன் துவைக்காமல் வச்சிருந்தான். அதுதான் அவன் பண்ண மிகப்பெரிய தவறு. இப்போ அந்த ஷர்ட்டை எடுத்து ஃபாரன்சிக் டீம் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அதில் கண்ணுக்கு தெரியாத சில கேஸ் பார்ட்டிகல்ஸ் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அதுவும் அந்த துப்பாக்கிலேருந்து வந்த கேஸ் பார்ட்டிகல்ஸ் அப்படிங்கிறது தெரியுது. ஓகே, இப்போ இவன் ஜெனிஃபரை சுட்டிருக்கான், அந்த கேஸ் பார்ட்டிகல்ஸ் வந்திருக்கு, இவன் லேக்ல இல்லை. பட் I witness சொன்னது என்ன, இவன் தலையில் அவங்களுக்கு நீளமான ஒரு முடி இருந்ததால சொன்னாங்க அப்படின்னு போலீஸுக்கு ஒரு சந்தேகம் வரும்போது அந்த வீடை ஃபுல்லாக நல்லா சர்ச் பண்ணி பார்க்கும்போது ஒரு லேடிஸ் பயன்படுத்துகிற ஒரு விக்கை கண்டுபிடிக்கிறாங்க. அப்பதான் போலீஸ் கிளியராக புரியுது, இந்த கொலை பண்ணுறப்போ யாராவது தன்னை பார்த்துட்டா போலீஸை மிஸ்லீட் பண்றதுக்காக தான் இவன் விக்கு அணிஞ்சிட்டு வந்து துப்பாக்கியை வச்சு இவங்களை சுட்டு கொலை பண்ணியிருக்கான் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இவ்வளவு தடயங்கள் இந்த கெவினுக்கு அகேன்ஸ்டா இருந்தா கூட கடைசி வரைக்கும் இந்த கொலையை நான் பண்ணவே இல்லைங்கிற மாதிரி தான் டினை பண்ணிட்டு இருக்கான். பட் இவன் என்ன பண்ணியிருப்பாங்கிறத போலீஸால ஈஸியா யூகிக்க முடியுது. இவன் தான் லேக்கில் ஃபுல்லாக இருந்தோம் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காண்டி தான் ஃபேக் அந்த டைம் ஸ்டாம்பை வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே இருக்கிற மாதிரி ஒரு இல்யூஷனை கிரியேட் பண்ணி இடைப்பட்ட ஒரு ஒன் ஹவருக்குள்ள ட்ரை பண்ணிட்டு விக்கெல்லாம் மாட்டிட்டு வந்து ஜெனிஃபர் கொலை பண்ணிட்டு திரும்ப போயிருக்கான். இவன் என்னதான் கிளவரா போலீஸை ஏமாத்த முயற்சி பண்ணா கூட அறிவியல் ஆதாரங்களும் எந்த ஃபாரன்சிக் சயின்ஸும் இவன் குற்றவாளி அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கு. இதுக்கப்புறம் போலீஸுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்தது. Because இந்த கெவினோட மனைவி என்ன சொன்னாங்க, என்னோட கணவர் நாள் ஃபுல்லா மீன் பிடிக்க போயிருந்தாரு, அவர் பிடிச்ச அந்த வீடியோ கேசட் இங்க அப்படின்னு ஃபுல்லா கணவருக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒருவேளை அவங்க மனைவிக்கும் இதுல தொடர்பு இருக்குமா அப்படின்னு செக் பண்ணி பார்த்தப்போ அது இல்லைங்கிறதா தெரிய வருது. Because இவன் தன்னோட மனைவியவே ஏமாத்திருக்கான் அப்படிங்கிறதா லேட்டர் பாயிண்ட் ஆஃப் டைம் போலீஸுக்கு தெரிய வருது. ஸோ ஃபைனலா தான் பண்ண ராபரியிலிருந்து தப்பிக்கிறதுக்காக அந்த ஜெனிஃபரை கொலை பண்ண குற்றத்துக்காக இந்த கெவினோட வழக்கு அமெரிக்க நீதிமன்றத்தில் விசாரணைக்கு போது பலவிதமான ஆதாரங்களை கேட்ட நீதிபதி கெவின் தான் இந்த மாதிரி ஃபேக்காக ஒரு அலபை கிரியேட் பண்ணி இங்கே வந்து ஜெனிஃபரை கொலை பண்ணிட்டு போயிருக்கான் அப்படிங்கிறத உறுதி செஞ்சு அமெரிக்க நீதிமன்றத்தில் இந்த கெவின் டோலிக்கு மரண தண்டனை கொடுக்குறாங்க. அதாவது விஷ ஊசி போட்டு இந்த தண்டனை நிறைவேற்றப்படுங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு சொல்றாங்க. இப்போ நான் கடைசியாக படித்து பார்த்த வரைக்கும் இவனுக்கு தண்டனை கொடுத்து இப்போ ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் இருக்கலாம். இப்போ வரைக்கும் இந்த கெவின் ஜெயிலில் தான் இருக்கான். டெத் ரோல தன்னோட மரணத்தை நோக்கி இவன் இன்னுமே காத்துக்கிட்டு தான் இருக்கான். இந்த கேஸ்ல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான டேக்அவே என்ன அப்படின்னா, மனிதர்கள் எல்லாருமே தவறு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தவறே செய்யாத மனுஷன் இந்த உலகத்தில் நம்ம யாரையுமே பார்க்க முடியாது. அப்படி நம்ம தவறு செய்கிறோமோ, தெரிஞ்சு செய்கிறோமோ, தெரியாம செய்கிறோமோ, அந்த தவறை உணர்ந்து அதுக்குரிய தண்டனையவோ இல்லை அதுக்குரிய சரியான மன்னிப்பையோ பெற்றுட்டு அந்த தவறை திரும்ப பண்ணாமல் பார்த்துக்கணும். அதை விட்டுட்டு திரும்ப திரும்ப அந்த தவறை மறைக்கிறதுக்கு இன்னொரு தவறு பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு மன்னிப்பும் கிடைக்காது, கடவுள் நம்மளை காப்பாற்ற மாட்டாரு. இந்த கேஸை எடுத்துப்போம். கெவின் மாதிரி ஒரு மடையன் யாருமே இருக்க முடியாது. உண்மையிலேயே அவன் ராபரி கேஸில் ஜெனிஃபர் அவனை அடையாளம் கண்டுபிடிச்சு அவன் ஜெயிலுக்கு போயிருந்தா அவனுக்கு எவ்வளோ நாள் கிடைக்கும்? ஒரு ஃபைவ் இயர்ஸ் கிடைக்கும். Worst case maximum ten year கொடுப்பாங்க. அதுலேயும் நன்னடத்தையோடு இருந்தால் ரெண்டு மூணு வருஷத்துலேயே ஜெயிலேருந்து விட்டுருக்க போகிறாங்க. அதையெல்லாம் விட்டுட்டு அதுலேருந்து தப்பிக்க போறேன்ட்டு ஜெனிஃபர் கொலை பண்ண போறேன்ட்டு இவ்வளோ தூரம் ஃபேக்கான எவிடன்ஸை பண்ணிட்டு இப்போ பாருங்க தன்னோட டெத் ரோலை மரண தண்டனையை நோக்கி வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அதுவும் இந்த மரண தண்டனை கைதிகள் மாதிரி கொடுமையான விஷயம் எதுவுமே இருக்காது. Because எப்போ வேணாலும் திடீர்னு வந்துட்டு உனக்கு அடுத்த வாரம் மரண தண்டனைங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அவன் வாழ்க்கையில கழிக்கிற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் எப்படா மரணம் நம்ம கதவை வந்து தட்டும் அப்படிங்கிற பயத்தோட தான் இருக்கணும். உண்மையிலேயே அந்த சூரியனோட பொசிஷனை வச்சையும் அந்த ஷேடோவை வச்சையும் டைம் ஸ்டாம்பை கண்டுபிடிச்ச அந்த ஃபாரன்சிக் சயின்டிஸ்டோட அந்த ஒர்க்கு உண்மையிலேயே வேற லெவல் ஒர்க். இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். சில்ட்ரன் பாய்.